மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீராவை தான் காட்டுறாங்க. பிருந்தாவை தேடிட்டு வரவும் பிருந்தாவை காணவே இல்லை. எங்கே போயிருப்பா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம வந்து மாறன் வந்து சொல்லலாம்னு சொல்லிட்டு உடனே மாறனை தனியாக அழைச்சி இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அவள் எங்கேயும் போயிருக்க முடியாது, கார்த்தி கூட தான் இருப்பா அப்படிங்கவும், ஆமாம் மாறா நீ சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வரவும் அப்போ கார்த்தி மட்டும் தனியாக வராங்க. எங்கே கார்த்தி, பிருந்தா எங்கே அப்படின்னு சொல்லி மாறன் கேட்கும்போது, பிருந்தா இல்லையா, பிருந்தாவை பார்க்க தான் நானும் வாரேன், அவள் கையில் மருதாணி வச்சிருந்தாளா, செவந்துட்டா இல்லைன்னு சொல்லி வந்து என்கிட்ட காட்டுதுன்னு சொன்னா கொஞ்ச நேரமா ஆச்சு காணலை, அதனால தான் பார்க்க வேண்டி வந்தேன்னு சொல்லவும் உடனே வந்து மாறன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வீரா உடனே சொல்கிறாங்க, பிருந்தா வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு ரூமுக்கு போனா அங்கே தான் இருப்பா அப்படின்னு சொல்லவும், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சரி நான் அங்கே போய் பார்க்க போறேன் அப்படிங்கும்போது, இல்லை அவளுக்கு தலை வலிக்குன்னு சொல்லிட்டு இருந்தா, அதனால வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்புறமா போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி சரி அப்படிங்கிறாங்க. அப்போ மாறன் கேட்குறாங்க வீரா கிட்ட, எதுக்காக இப்படி பொய் சொன்ன அப்படிங்கும்போது, வேற என்ன பண்றதுக்கு, இப்ப பிருந்தா எங்க போனானே தெரியலையே, இப்ப அவளை காணலன்னு சொன்னா மண்டபமே பதட்டமாயிரும், அதனாலதான் இப்படி சொன்ன அப்படிங்கவும், இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும், சரி நீ ஒரு பக்கம் தேடு நான் ஒரு பக்கம் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஆள் ஆளுக்கு தேடிட்டு இருக்கிறாங்க. எங்கேயுமே பிருந்தாவை காணல. எங்க பார்த்தோம்னா ராமச்சந்திரன் வள்ளி எல்லாருமே வந்து கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க, எங்க பிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு. அவளுக்கு தலைவலின்னு சொல்லிட்டு இருந்தா, அதனாலதான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ரூம்ல படுத்திருக்கிறா, நீங்க யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க வீராவோட அம்மா கேட்குறாங்க, சரி நான் வேணா பிருந்தாவுக்கு ஏதாவது குடிக்கிறதுக்கு காஃபியோ கூல்ட்ரிங்க்ஸ் வேணா கொண்டு கொடுத்துட்டு வரேன் அப்படிங்கும்போது, என்னம்மா அவளுக்கு தான் தலைவலி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன்னு சொன்னாலா, நீ போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு வீரா சொல்லவும், சரி வீரா நீ சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கே போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது, சரி நம்ம மண்டபம் ஃபுல்லாக செக் பண்ணியாச்சுது, எங்கேயுமே காணலை, சரி சிசிடிவி ஃபுட்டேஜை வேணால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறனும் வீரா வந்து அதை செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து ஒரு மூட்டையை தூக்கிட்டு அவங்க வந்து ஒரு டிம்போல கொண்டு ஏற்றுற மாதிரிக்கு போகிறாங்க. அதை பார்த்ததுமே வீராவுக்கும் மாறனுக்கும் சந்தேகம் வந்துடுது. இவங்க வந்து பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு அதாவது புதுசாக இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இவங்க ஏதோ மூட்டையில் வந்து கெட்டி தூக்கிட்டு போகிற மாதிரிக்கு தெரியுது, என்னன்னு தெரியலையே, வா நம்ம உடனே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே ரெண்டு பேரும் ஓடி வெளியே வராங்க. பார்த்தோம்னா அவங்க டிம்போல ஏற்றிட்டு போயிருந்தாங்க. அப்போ கரெக்டாக கண்மணியும் வந்துருந்தாங்க. கண்மணியும் அங்கே நிற்கிறத பார்த்ததுமே அவங்க வீராவுக்கு புரிஞ்சிருது, இது வந்து இவளுடைய வேலை தான், பிருந்தாவோ ஆக மொத்தத்தில் இவங்க தூக்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத வீரா வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அப்போ உடனே மாறன் கிட்ட சொல்கிறாங்க, மாறா பிருந்தாவை அந்த வண்டியில தான் தூக்கிட்டு போகிறாங்க, எப்படியாவது நீ தாண்டா காப்பாற்றி கூட்டிகிட்டு வரணும், இது யாருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கவும் உடனே மாறன் சொல்கிறாங்க, எப்படியாவது நீ கொஞ்ச நேரம் சமாளிச்சுக்கோ, நான் வரும்போது பிருந்தாவோட வார அப்படின்னு சொல்லிட்டு மாறனும் வந்து அவங்கள பிருந்தாவை காப்பாத்துறதுக்காக வண்டியை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா இதெல்லாம் பார்த்துட்டு கண்மணி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க, நம்ம நினைச்சதெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வீரா வந்து கண்மணி கிட்ட சொல்றாங்க, இது எல்லாம் உன்னுடைய வேலை தானே, பிருந்தாவை நீ நினைச்ச மாதிரிக்கு தூக்கிட்டே இல்லை அப்படிங்கும்போது உடனே வந்து எதுவுமே பேசாம கண்மணி வந்து அமைதியாக சிரிச்சுக்கிட்டே நிற்கவும், இங்க பாரு கண்மணி, நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது, நாங்க நினைக்கிறது நடக்கும். கார்த்தியோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்ததுக்காக தானே இதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்கிற. ஆனா வேணா பாரு, கார்த்திக்கு பிருந்தாவை தான் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லவும், அப்படியா அதையும் தான் பாத்திரலாம் அப்படின்னு கண்மணி சொல்லவும் உடனே வந்து வீராவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இங்க பார்த்தோம்னா அவங்க ராமச்சந்திரன் வள்ளியும் வந்து வீரா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து வீராவும் வந்து கண்மணி கிட்ட சொல்லிட்டு போறாங்க, இந்த விஷயம் மட்டும் யாருக்கா தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உன் கதையை நானே என் கையாலே முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நேராக மண்டபத்துக்குள்ள போறாங்க. என்ன நீங்க ரெண்டு பேரும் வெளியே நின்றுட்டு இருக்கிறீங்க, மாறன் எங்க போறா அப்படின்னு சொல்லவும், இல்ல மாறனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து வந்துட்டு இருக்காங்களாம், அவங்களுக்கு மண்டபம் தெரியல, அதனாலதான் கூட்டிட்டு வர்றதுக்காக போயிருக்கிறா அப்படின்னு வீரா வந்து பொய் சொல்லிடவும் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. சரி பிருந்தாவுக்கு தலைவலின்னு சொல்லிட்டு இருந்தல, இப்ப எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பரவாயில்ல, நான் இப்பதான் வந்து பார்த்துட்டு வந்தேன், அவ கொஞ்சம் நல்லா தூங்கிட்டு இருக்கா, யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டா, அதனால யாரும் கொஞ்ச நேரத்துக்கு நீங்க வந்து ரூம் பக்கம் போக வேண்டாம் அப்படின்னு அவங்க வீரா வந்து வள்ளிக்கிட்ட சொல்லவும் வள்ளியும் சரி அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்போ கெஸ்ட்டுங்கெல்லாம் வர ஆரம்பிக்கவும் உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களெல்லாம் கவனிக்கிறதுக்காக போயிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா வீரா வந்து ரொம்பவே பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ இப்ப என்ன பண்றதுக்கு, நம்மளும் எவ்வளவுதான் சமாளிச்சுட்டு இருக்கிறதுக்கு, ஆனா ரூம் பக்கம் மட்டும் யாராவது போயிட்டாங்கன்னா அங்க பிருந்தா இல்லைங்கிற உண்மையை வந்து கண்டுபிடிச்சிருவாங்களே, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா விஜயை தான் காட்டுறாங்க. விஜய்க்கு இங்க நடக்கிறது எல்லாமே தெரியும். அப்ப விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த கல்யாணத்துல ஒரு பெரிய பிரச்சனையே இங்க நடக்க போகுது, பிருந்தா தான் அந்த மண்டபத்துல இல்லைங்கிற உண்மை மட்டும் இங்க தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கிடுங்களேன், அவ்வளவுதான். கண்மணியே இந்த வள்ளியம்மா இருக்கால அடிச்சே அவ வெளியே பத்தி அனுப்பி விட்டுருவா. ஆனா இது நம்மளால செய்யக்கூடாது, கொஞ்ச நேரம் அங்க என்னதான் நடக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எப்படியோ மாறன் வந்து பிருந்தாவை காப்பாத்துறதுக்காக போயிருக்கிறாரு. இங்க பார்த்தோம்னா வீரா வந்து எல்லாத்தையும் போட்டு சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறா. கொஞ்ச நேரம் இதெல்லாம் நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம ஆட்டத்தை நம்ம தொடங்கலாம் அப்படின்னு விஜய் இன்னொரு பக்கம் வந்து அந்த மண்டபத்துல அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா மாறனை தான் காட்டுறாங்க. மாறன் வந்து அந்த வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு நேராக வராங்க. அப்போ அவங்க ஒரு குடோன் தான் காட்டுறாங்க. குடோனுக்குள்ள வந்து அவங்க பிருந்தாவை வந்து அவங்க அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அப்போ மாறனும் அங்கே வந்துடவும் மாறன் வந்து உடனே டேய் அவளை விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மாறன் தலையில பலாருன்னு ஒன்று போடுறாங்க. இதனால மாறன் அப்படியே கீழே தூங்குன மாதிரிக்கு ஆயிருந்தாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வீராவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சரி நம்ம மாறனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து மாறனுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் வந்து அவர் ஃபோன் எடுக்கவே இல்லை. இங்கே பார்த்தோம்னா கண்மணி தான் காட்டுறாங்க. கண்மணி வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்போ மாறன் வந்து விஷயத்தையும் மாறன் வந்து இப்போ தூங்கிட்டு இருக்கிறாங்க விஷயத்தையும் வந்து கண்மணி கிட்ட சொல்லவும் இதை கெட்டதுமே கண்மணி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ கண்மணி சொல்றாங்க, அவன் திரும்ப எந்திரிச்சாம்னா திரும்பியும் இந்த மாதிரிக்கு தூங்க வச்சுக்கிட்டே இருங்க, எக்காரணத்தை கொண்டும் அவனை வந்து முழிக்க வச்சிடாதீங்க, வெளியும் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லவும், அதே மாதிரிக்கு என் தங்கச்சியே பாதுகாப்பாக இருக்கணும், அவளுக்கு வந்து எதுவுமே நடந்துடக்கூடாது, அவளை பாதுகாப்பாக நீங்கள் பார்த்துக்கணும் அப்படிங்கும்போது உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. மூர்த்த நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வீரா வந்து ரொம்பவே பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வள்ளியும் அவங்க அம்மாவும் வந்து வராங்க. வந்ததுமே எங்கே பிருந்தா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு காணவே இல்லை, சரி நாங்கள் போய் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லவும் வீரா வந்து பதட்டம் அடையிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.